இந்த 5 உயிரினங்கள் முருகன் நம் வீட்டில் இருந்தால் மட்டுமே வீட்டுக்கு வரும். முருகனின் வாகனம் என்பதால் மயில் மிக முக்கியம். வீட்டின் அருகே மயில் இறகுகள் கிடைத்தாலும் கூட அது முருகன் அருள் வந்ததற்கான அடையாளம். மயில் தோன்றும் இடம் சுத்தமும் தெய்வீக ஆற்றலும் நிறைந்ததாகும். ஆன்மீகத்தில் ஆந்தை ஒரு காவலராக கருதப்படுகிறது. பலர் பயப்படுவார்கள், ஆனால் இரவில் வீட்டை பாதுகாக்கும் சக்தி உடையது என்று நம்பப்படுகிறது. முருகன் வழிபாடு இருக்கும் வீடுகளில் ஆந்தையின் கூவல் ஒரு தெய்வீக சிக்னல். முருகன் நாகங்களுக்கு அதிபதி என்று கூறப்படுகிறது. பாம்பு வீட்டில் தோன்றினால் அது அச்சமல்ல, அது புனித சக்தியின் அடையாளம். முருகன் ஆலயங்களில் எப்போதும் நாகபூஜை நடைபெறுவதற்கும் இதுவே காரணம். காலையில் வானம்பாடி பாடும் ஒலி முருகன் சந்நிதி இருப்பதை உணர்த்தும். முருகன் வந்து ஆசீர்வதிக்கிறார் என்ற அடையாளமாக கருதப்படுகிறது. நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆனந்தத்தையும் தருவதாக நம்பப்படுகிறது. நாய் வீட்டை காப்பாற்றும் மட்டுமல்ல, தெய்வீக ஆவிகள் வரும்போது உணரும். முருகன் வீடு வந்தால் நாய்கள் மகிழ்ச்சியுடன் குரைக்கும். ஆகவே நாய் தோன்றுமிடம் ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. இந்த 5 உயிரினங்களில் ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தாலோ அருகில் வந்தாலோ அது சாதாரணமல்ல, அது முருகன் அருளின் அடையாளம். முருகனை உண்மையுடன் வழிபட்டால் அவர் எப்போதும் நம்மை காத்து நம் வாழ்க்கையில் நன்மை செய்ய வருவார்.